வணக்க மக்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பொங்கல் பரிசு அறிவிப்பு வந்தாச்சுங்க. தமிழக மக்களுக்கு ஜாக்பாட் செய்தி வந்தாச்சு. பொங்கல் பரிசு தொகை 5000 ரூபாயை உங்கள் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்க. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ சர்க்கரை, பச்சரிசி, முழு கரும்பு உள்ளிட்ட 21 வகையான பொருட்களை தரலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் வந்திருக்குங்க. எலிஜிபிள் லிஸ்ட் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் இதற்கு தகுதி பெறுறாங்க அப்படின்ற மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட்டோடைய லிஸ்டர்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அந்தந்த மாவட்ட வாரியாக இருக்கிற ரேஷன் கடைகளில் எலிஜிபிள் லிஸ்டர்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ எலிஜிபிள் லிஸ்ட்டை பயன்படுத்தி நீங்கள் பொங்கல் பரிசு இருக்கீங்களா இல்லையா அப்படின்றது தெரிந்து விடுங்க. NPHH, AAY, PHH இந்த வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு உங்களுடைய அக்கௌண்ட்ல வரவு வைக்க போறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்புல ரொக்க பணம் வழங்க போறாங்க. 1 கிலோ சர்க்கரையும் பச்சரிசியும் முழு கரும்பும் தரவும் உள்ளிட்ட 21 வகையான மளிகை சாமான்களை கொடுக்க போறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு விரைந்து செயல்படுத்துகிறதுங்க. தமிழகத்துல இந்த பொங்கல் பரிசு அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தரப்பு மக்களுமே பொங்கல் பரிசு இப்போ வருமா, எப்போ வரும், இன்னும் சற்று நேரத்தில் வருமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருமா? ஏன்னா கடந்த ஆண்டுகளை போல இந்த ஆண்டுகள் இல்லாத வகையில் மக்களுக்கு இது தேர்தல் களம் அப்படின்றத மக்கள் புரிந்து விட்டார்கள். ஸோ தேர்தல் களம் அப்படின்றதுனால பொங்கல் பரிசு 2-3 மடங்காக இருக்கும் அப்படின்றது எல்லோருடைய எதிர்பார்ப்புமே இருக்கு. ஸோ தேர்தல் களத்தில் பொங்கல் பரிசு கொடுக்கணும் அப்படின்றது தமிழகத்தில் ஆட்சியை தன் பக்கம் தக்க வைத்து கொள்ளணும். இது இப்போ முடிச்சா மட்டும்தான், இந்த டைம்ல கொடுத்தா மட்டும்தான் ஆட்சி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கு. தமிழக அரசு, தமிழ்நாடு மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் மாநில அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசுடன் ரொக்க பணமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையின் பொழுது நிதி பற்றாக்குறை காரணமாக ரொக்க பணம் தவிர்த்து பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது வேதனைக்குரியதுங்க.
இந்த சூழலில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு 2026 பொங்கல் பண்டிகையின் பொழுது மீண்டும் ரொக்க பணம் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வருகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மினிமம் 3000த்திலிருந்து 5000 ரொக்க பணமாக வழங்க தமிழக அரசு ஆயத்தமாகி வருவதாக செய்திகள் நாளுக்கு நாள் வந்த வண்ணம் இருக்கு. இந்த பொங்கல் பரிசை பெறுவதற்கு இப்பொழுதிருந்தே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் மக்களே. இதற்கான பட்டியலையும் தற்சமயம் ரெடி பண்ணியிருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட பொங்கல் பரிசை பெறணும் அப்படின்னா அதோடைய லிஸ்ட் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. எந்தெந்த வங்கிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம், முதற்கட்டமாக இந்த வங்கி வைத்திருக்க நபர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகளிர் உதவித்தொகை பெறக்கூடிய வங்கிகள் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் முதற்கட்டமாக இந்த பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் வர வைக்கப்படும். ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். பொங்கல் பரிசுக்கு உண்டான டோக்கன்கள் அனைத்தும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். டோக்கனும் கொடுக்க போகிறாங்க. உங்கள் அருகாமையில் இருக்கிற ரேஷன் கடைகளில் இதற்குண்டான டோக்கன்கள் அனைத்துமே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்பை பெறுவதற்கு தயார் நிலையில் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் மக்களே. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.